tiruppur கல்லூரி சாலை சிக்கனா அரசு கலைக் கல்லூரி எதிரில் உள்ள எம்ஜிஆர் காலனி பகுதியில் சாயாதேவி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் நாற்பத்தி இரண்டு கூரை தகர கொட்டகைகள் அமைத்து வாடகைக்கு விட்டிருந்தார். இதில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் பனியன் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் தங்கி பணியாற்றி வந்தனர். இன்று காலை அனைவரும் வழக்கம் போல பணிக்கு சென்ற நிலையில் மதிய நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லாத போது சிலிண்டர் கசிவு காரணமாக வெடிவிபத்து ஏற்பட்டது. ஒரு வீட்டில் சிலிண்டர் வெடித்த நிலையில் அடுத்தடுத்து ஒன்பது வீடுகளில் இருந்த சிலிண்டர்கள் வெடித்து விபத்து ஏற்பட்டது. இதில் நாற்பத்தி இரண்டு தகர கொட்டகை வீடுகளும் தரைமட்டமானது. இந்த தீ விபத்தில் வீட்டிலிருந்த பொருட்கள், ஆதார் அட்டைகள், கல்லூரி சான்றிதழ்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் மற்றும் சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த தங்க நகைகள், மூன்று இருசக்கர வாகனங்கள், கட்டில், பீரோ என அனைத்து பொருள்களும் எரிந்து சேதமடைந்தது. வெடிவிபத்து சத்தம் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு கேட்ட நிலையில் அருகிலிருந்த பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பெயரில் விரைந்து வந்த tiruppur வடக்கு மற்றும் தெற்கு தீயணைப்புத் துறையின் இரண்டு வாகனங்கள் மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட தண்ணீர் லாரிகள் உதவியுடன் முப்பது தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தகவல் அறிந்த ஏராளமான பொதுமக்கள் சம்பவ இடத்தில் கூடியதால் அவர்களை போலீசார் அருகில் செல்லாதவாறு பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர். முற்றிலும் அணைக்கப்பட்ட பின்னர் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது உடைமைகளை முற்றிலும் இருந்து சேதமடைந்ததால் கதறி அழ துவங்கினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த tiruppur தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரவு தங்குமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டு தரும் என உறுதியளித்தார்.
போறோங்க சார். நாங்களாம் நாங்கள் திருவண்ணாமலைங்க சார். நாங்கெல்லாம் டெய்லி வேலைக்கு போனாதான் சார் சாப்பாடு.
என்ன ஆச்சுங்க இங்க?
தெரியலைங்க சார். விறகடுப்புல எரிச்சவங்க விறகடுப்பு அவிக்காம போயிட்டு இருக்கிறாங்க சார்.
யாரு?
தெரியலைங்க யாருன்னு, எந்த வீடுன்னு தெரியலைங்க சார்.
எந்த வீட்டில் ஆரம்பிச்சு?
எந்த வீட்டில் ஆரம்பிச்சதுன்னு தெரியலைங்க சார்.
இப்போ வந்து உங்க வீடு இங்கே தான் இருக்கா?
ஆமாங்க சார்.
இப்போ உங்க வீடு எப்படி இருக்கு? என்ன கண்டிஷன்ல இருக்கு?
எல்லாம் வெந்து போச்சுங்க சார்.
இங்கே ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கண்ணா. எப்படி தான் தீ ஆச்சுன்னு தெரியல. நான் கரெக்டாக அப்போ தான் தூங்கியாச்சு. பின்னாடி இருக்குது, தூங்கியாச்சு. அப்போ தான் குளிக்கலான்னு போனேன். மற்ற பேர் ஒருத்தர் கூட ஆள் இல்லை, மொத்த பேர் வேலைக்கு போயிட்டாங்க.